எங்கே கிளம்பிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து Subscribe வந்து ஃபைவ் கே ரீச் பண்ணிட்டோம். அதான் போய் கேக்கு, அப்புறம் வந்து பலூன்ஸு, அப்புறம் ஃபைவ் கேன்ற ஒரு லெட்டர் மாதிரி ஒன்று வாங்கிட்டு அப்படியே வேணிமாவுக்கு வந்து அது என்னது என்ன சொல்லுவாங்கடி, அந்த ஐப்ரோ ஐப்ரோ பிளக்கிங் பண்ணிவிட்டு அப்படியே மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டு ஒரு பதினோரு மணி லைவ்ல வந்து நம்ம வந்து செலிப்ரேஷன் பண்ணுவோம்.
ஐப்ரோ ஐப்ரோ பிளக்
இந்த வீடியோ வந்து அடுத்த நாள் தான் அப்லோட் ஆகும். வாங்க பார்க்கலாம். இப்போ ஐப்ரோ ப்ளக் பண்ண போயிட்டான். வந்து என்னென்னா லேட் ஆகும், ரொம்ப லேட் ஆகும். எப்போ பார்த்தாலும் லேட்டாக தான் ஆகுது. என்ன பண்ணுறது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். எப்படியோ ஃபைவ் கே வந்து ரீச் பண்ணிட்டோம். அடுத்து வந்து நம்ம டென் கே தான். முழு ஆதரவும் நீங்கள் கொடுப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அப்புறம் அன்றைக்கி வந்து கேக் வெட்டி செலிப்ரேஷன் தான் அன்றைக்கி வேறு லெவலில். சரி, அப்படியே ஃபுல்லாக வீடியோவெல்லாம் பாருங்கள். நம்ம டெய்லி எட்டு முப்பது லைவ் வந்துடுவோம் ஷார்ப்பாக. எல்லாருமே மறக்காமல் வாங்க, எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்கப்பா. அவன் வந்தோடனே நான் வீடியோ எடுப்பேன். பாய். ஒரு வழியாக வந்துட்டு அப்போ தான் ரொம்ப நேரம்.
ஐயோ ரொம்ப நாள் கழிச்சு எடுத்து எரி விழுன்னு தெரிக்குது.
அப்புறம் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு போய் பலூனை ஃபைவ் கே ஒன்று லெட்ரு வாங்கிட்டு அடுத்து கேக்கு
பார்த்து அது ஏன்டா உன்னை பார்த்து அப்படி ஓடுது?
கேக்கு வாங்கி தெரியல.
பூனை அவனை பார்த்து விரட்டி ஓடுதுங்க. பாவத்தை பயமுறுத்துங்க.
அப்புறம் கேக் வாங்கிட்டு அப்புறம் வந்து வெட்டுறதை பார்க்கலாங்க. அப்புறம் வந்து நம்ம சேனல் பிடிச்சிருந்தா Subscribe பண்ணி பெல் ஐக்கன் ஆல் வச்சுருங்க, மறக்காமல் Like பண்ணணும். Okay bye.
Five K வாங்கியாச்சுங்க. என்கிட்ட கே இருக்கு. கே உன்ட்ட தான்டா இருக்கு.
Five five D loose five
ஓ ஃபைவ் இது கே வாங்கியாச்சு. நாற்பத்தஞ்சு ரூபாயாங்க. ஓவர்.
ரோஸ் வாங்கிருமா? ரோஸ் நல்லா இருக்கு.
ரோஸ் கலரா? இது வேணாமா?
ஒயிட் வாங்கிருமா? வாங்கிருமாண்ணா?
வெண்ணிலாவா?
ம்
சரி வெண்ணிலாவே வாங்கிக்கோ.
பேக்கரியில் வந்து சும்மா இருக்க மாட்டேன்ட்டு எது ஏதோ ஆர்டர் போட்டு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஆ போதும். ஆனால் பன்னு வேற லெவலில் இருக்குது சாஃப்டாக. ஆ
ரோல் கேக்கு செம்ம டேஸ்டாக இருக்கும்.
கேக்கில் வந்து பேர் எழுதிட்டு இருக்காங்க ஃபைவ் கே, அப்புறம் சப்ஸ்கிரைபர்னு எழுதிட்டு இருக்காங்க. சும்மா இப்போதைக்கு சிம்பிளாக சின்ன கேக்காக வாங்கிடுவோம், அவ்வளோதான். அடுத்து கேக் வெட்டுற வீடியோ தான் பார்ப்பீங்க.
இங்க இருக்கிற குண்டை ரெண்டு மூணு குண்டை எடுத்து தின்றுச்சு லூசு.
எதுக்கு
நான் எந்திக்கு வா. என்னடா ஏன்டா மூணு வழிக்கு அஞ்சு வழிக்கு இருக்கு போயிடா. ஃபைவ் கே.
ஓகேவா?
ம் சரி ஊதுமா?
ஓகே ஓகே.
ஊதலாமா? விஜய் ஊதலாமா? வாங்க ஊதலாம், வாங்க வாங்க ஊதுங்க. வாழுங்க. ஆ கத்தி எங்கப்பா? அட நாயகண்டா விளக்கான
எங்கடி போட்டு தொலைஞ்ச?
கத்தி வைப்பேன் பைத்தியக்கார பையன்.
நான் வெட்டு.
ஓகே வாங்க வெட்டலாம். ஓகே வா விஜய் பிடிச்சிக்கோ, நீங்களும் பிடிச்சிக்கோங்க வாங்க.
ஆ பிடிங்க பிடிங்க.
ஏ ஐயோ அடுத்த வருஷம் டென் கே, இப்போ வெட்ட போகிறோம் ஃபைவ் கே.
கேக்கு நாஸ்தியாக கிட்டா பைத்தியங்க. அப்படியே நம்ம லைவ்லேயே ஓடிட்டு இருக்குங்க.
நாங்கள் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான். ஆ வச்சுக்கோங்க, அந்த க்ரீமோடு சாப்பிடுங்க. எப்படி இருக்கு? நல்லாக்கா? இப்போ விஜய்
இதெல்லாம் பழங்களாடா
லைட்டாக
வந்து கொண்டாடி வச்சுங்க. பார்த்தீங்களா எப்படி கொண்டாடி இருக்கோன்னு? செல்லு தான் கொஞ்சம் குழப்படியாக இருக்குது. ஃபைவ் கே பின்னாடி தெரிய மாட்டுது, பாதி இது தெரிய மாட்டுது.
ஏ five K five K five K five K அடுத்து டென் கேக்கு.
ஆமாம் பைத்தியக்காரி இவங்க. ஆமாங்க. இந்த வீடியோ வந்து நீங்கள் இந்த வீடியோ வந்து நீங்கள் நாளைக்கு பார்ப்பீங்க, மறக்காமல் பாருங்கள். ஓகேவா? என்னென்ன பண்ணோம் அதெல்லாம் வந்து நாளைக்கு பார்ப்பீங்க, மறக்காமல் வந்து பாருங்கள்.
பாருங்க.
ஆமாம். நான் ஏன் அவங்களுக்கு கூட்டி விட்ற, உங்களுக்கு கூட்டி விட்றியா? அவங்களுக்கு கூட்டி விட்டியா?
ஐயோ இல்லைப்பா,
உங்களுக்கு கூட்டி விட்டு. நாங்கள்
கேமரா இங்கேயா இருக்கு, நாங்கள் சாப்பிடுங்க.
அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, அதாவது நான் வீடியோக்கு சொல்கிறேன், இந்த வீடியோக்கு சொல்கிறேன், ஓகேவா? யாரும் போயிடாதீங்க. நான் live live எடுத்துக்கிட்டு இதுவும் பண்ணிக்கிட்டு ஒன்றும் முடியல.
இந்த வீடியோ
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Like பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ஆல் வச்சுருங்க. உங்கள் ஆதரவை கண்டிப்பாக கொடுங்க. பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.